ஆஹா, இது லைட் போட்ட ஒரு பாழடைஞ்ச பங்களால. இந்த பக்கம் இவன் என்னத்துக்கு வந்தா? என்ன பெரியம்மா சொல்லுதியே? ஆமா மக்கா, இது ஒரு பாழடைஞ்ச பங்களா. ஆனா லைட் மட்டும் காலையில ராத்திரின்னு இருபத்தி நாலு மணி நேரமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் பயந்து போய் யாருமே வர மாட்டாவோ. ஆனா உன் மைனிகாரி எம்மா இந்த பக்கம் என்னத்துக்கு வந்தான்னு தெரியலையே. ஐயோ, பாழடைஞ்ச பங்களாவா? பெரியம்மா, எனக்கே இங்க நிக்கிறதுக்கு பயமா இருக்கு. ஆமா மக்கா, எனக்கும் பயமா தான் இருக்கு. பாத்தியா, கை காலெல்லாம் உதறுது. இவ மட்டும் எப்படி அவ பாட்டுக்கு பயப்படாம இங்க வந்து நிக்கா? மருமகளே, ஏ மருமகளே, வா வீட்டுக்கு போவோம். என்ன மக்கா, இவ இங்க வந்து படுத்துட்டா? படுத்துட்டாவோ இல்ல பெரியம்மா, கொரட்டை விட்டு தூங்குதாவோ? சரியான கிறுக்கி, வீடு வாசல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் விட்டுட்டு இந்த பாழடைஞ்ச பங்களால வந்து படுத்திருக்கா. மக்கா, நீ போய் உன் பெரியப்பாவையும் உங்க அண்ணனையும் எழுப்பி கூட்டிட்டு வா மக்கா. ஆ, சரி பெரியம்மா. பெரியம்மா, நான் போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வரேன். ஆனா நீங்க பயப்படாம அங்க இருங்க. நான் பயப்படாம இங்க இருக்கணுமா? ஐயோ, சுத்தி முத்தி பார்த்தாலே பயமா இருக்கே. பைத்தியக்காரி, நாங்க பயந்து போய் கை காலெல்லாம் நடுங்கி போய் நிக்கே, இவ பாட்டுக்கு கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா. அம்மா, இவ என்ன நினைப்புல இங்க வந்து படுத்திருக்கா? கூறுகட்ட குக்கரே, ஏடி கூறுகட்ட குக்கரே, இப்படி சொன்னாலாவது கோவத்துல முழிச்சு பாப்பான்னு பார்த்தா அவ பாட்டுக்குள்ள கண்ண மூடிக்கிட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா. கடவுளே, என் மருமவ என்ன எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கா? அடியே, ஏடி மருமகளே, ஐயோ, நான் போடுற சத்தத்தை கேட்டு நாய் வேற ஊள விடுதே. ஊ, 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 ஊ. ஆகா, நான் அந்த பேய் பங்களா பார்த்து பயப்படவா, இல்ல அந்த நாய் ஊள விடத கேட்டு பயப்படவா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. பியாதியில போவ, இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி? எந்திரியாம்டி, எத்தனை நேரம் உன்னை பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஊரு கட்டவா, நான் அவளை ஏசினாலாவது எலும்புவோன்னு பார்த்தா இந்த நேரம் தான் நல்லா அசந்து கொரட்டை விட்டு தூங்குதா. யாத்தாடி, நாயா பேயான்னு தெரியலையே. ஐயோ, ரேவதி வேற என்னை இப்படி தனியா விட்டு போட்டு போயிட்டாளே. அம்மா, கடவுளே, பேய் பங்களால இப்படி கொரட்டை விட்டு தூங்குற ஒரே ஆளையா மருமவதான். ஒருவேளை இந்த பேய் பங்களால தங்கி கின்னஸ் ரெக்கார்டு பண்ணலாம்னு வந்திருக்காளோ? ஐயோ கடவுளே, எனக்கு என்னெல்லாமோ தோணுதே, என்ன செய்யனா? யாத்தாடி, இந்த ஊள விடுற சவுண்ட கேட்டு மனசு வேற திக்கு திக்குன்னு ஐயோ, இந்த பியாதியில போவா படுத்து தூங்குறதுல எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் போல இருக்க. ரேவதி, சீக்கிரமா உங்க பெரியப்பாவையும் அண்ணனையும் கூட்டிட்டு வா. இங்க நான் இவ்வளவு பேரில போவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் நீ லேட்டா வந்தான்னு வச்சுக்க, அப்புறம் எனக்கு பேதியில போயிரும். என்ன என்ன
மயிலு மயிலு மாறி கொழுந்து,
என்ன என்ன நான் ரேவதினே.
மயிலு மயிலு மயிலம்மா, நீ என்ன விட்டு எங்க போனம்மா?
என்ன என்னனே பாட்டு பாடிட்டு கிடக்க தூக்கத்துல? நான் உன் தங்கச்சி ரேவதி வந்திருக்கேனே.
தங்கச்சி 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 என் தங்கமான தங்கச்சி, என் தங்கை மயிலம்மா, என் தங்கை மயிலம்மா.
அம்மா, இவன் என்ன இப்படி பெணாத்தி கிடக்கா? என்ன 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 எந்திரினே.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
என்ன, நான் ஒண்ணும் தூங்கல.
அண்ணன் பொங்கல் சீர் கொண்டு வருவான் என காத்திருக்கிறாள்.
அட கடவுளே, என்ன இது? என்ன ஏன் இப்படி பாடிட்டு கிடக்க? உன்னை எந்திரின்னு தானே சொன்னேன். நான் இவ்வளவு சத்தம் போட்டு கிடக்கேன், அவன் கண்ணு முழிச்சு பாக்கானான்னு பாரா. என்ன எந்திரினே, உன் பொண்டாட்டி அங்க வெளிய பாலடைஞ்ச பங்களால போய் படுத்திருக்கானே. எந்திரினே, எந்திரிச்சு வானே.
ஆ, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
ஊருக்கு போயிட்டாளா? என்ன மைனி, ஊருக்கெல்லாம் ஒண்ணும் போகல. இங்க பக்கத்துல உள்ள பாலடைஞ்ச பங்களால போய் படுத்திருக்காவானே. எந்திரிச்சு வானே. ஐயையா, என்ன இப்படி கொரட்டை விடுதான்? சரியான கொரட்டை குடும்பமா இது. என்ன என்ன எந்திரினே, எந்திரிச்சு வா. அங்க பெரியம்மா வேற பயந்துகிட்டு நிக்காவோ. சீக்கிரமா எந்திரிச்சு வானே. ச்சே, என் மைனிகாரி சரியான கூறுகட்ட குக்கர்னா எங்க அண்ணே சரியான கூறுகட்ட குப்பை. எவ்வளவு நேரமா தொண்டை கிழியிற அளவுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டுக்கு கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கான் பாரு. இவனை நம்பினா ஒரு வேலைக்கு ஆகாது. அங்க பெரியம்மா வேற பயந்துகிட்டு கை கால் நடுங்கிக்கிட்டு நிப்பாவோ. நம்ம சீக்கிரமா போவோம். கூறு கட்டவன். பெரியப்பா பெரியப்பா
மயிலம்மா மயிலம்மா மயிலம்மா.
பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா, எந்திரிங்க பெரியப்பா. அத்தாடி, இது என்ன வித்தியாசமான கொரட்டையா இருக்கு?
எம்மா, இந்த நட்ட நடு ராத்திரியில இந்த கொரட்டை சத்தத்தெல்லாம் கேட்டு பயப்பட வேண்டியதா இருக்கே. பெரியப்பா பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா.
பாத்திரம் எல்லாத்தையும் நாளைக்கு காலையில கழுவி வைக்க, அப்புறம் துணியெல்லாம் நாளைக்கு காலையிலேயே துவைச்சு காய போட்டுருவேன்.
அம்மா, இவர் என்ன இப்படி சொல்லுதாரு? பெரியப்பா பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா.
ஆ.
கடவுளே, என்ன நடக்குங்க? வீடா இல்லனா இது கொரட்ட சத்திரமா? கொரட்ட குடும்பம்னு சொன்னதுல தப்பே இல்ல. அப்பா உமாவனும் கொரட்ட விட்டே காலத்தை கழிக்காவம்மா. கொஞ்சமாவது நான் சத்தம் போடுது இவர் ரெண்டு பேர் காதுல உழுதா? நாம ஒண்ணு சொன்னா அவங்க ஒன்னால உளறிட்டு கிடக்காவோ. ச்சே, ஒரு அவசரத்துக்கு கூட அந்த வீட்டுல ரெண்டு பேரையும் எழுப்ப முடியலையே. தூங்குங்க, அப்பா உமாவனும் நல்ல கொரட்டை விட்டு தூங்குங்க. ச்சே, யாத்தாடி, தூரத்துல ரேவதி வர மாதிரி இருக்கு. அப்பாடா, இந்த மனுஷனை என் மவனும் வந்த உடனே இவளை எப்படியாவது தட்டி எழுப்பி வீட்டு பக்கம் கூட்டிட்டு போயிரணும். ஏமக்கா இப்படி வேகமா ஓடி வர? பின்ன என்ன பெரியம்மா, தெருவுல கிடக்கப்பட்ட நாய் எல்லாம் ஓ ஓன்னு ஓல விட்டு கிடக்குவோ. எனக்கு அதை பார்த்து ஒரே பயமா இருந்துச்சு, அதான் ஓடியே வந்துட்டேன். அம்மா, பெரியம்மா, மைனி எந்திரிச்சாவளா? அவ எங்க எந்திரிச்சா? இங்க பேய் சத்தம் நாய் சத்தம் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா அவ பாட்டுக்கு கொரட்டை விட்டு தூங்கிட்டு தான் கிடக்கா. அட ஆமா, வீட்ல தூங்குறத விட மைனிகாரி இங்கதான் நல்லா அமைதியா தூங்கிட்டு இருக்கா போலுக்கு. அது சரி மக்கா, உங்க பெரியப்பாவையும் அண்ணனையும் கூட்டிட்டு வந்தியா? நீங்க வேற பெரியம்மா, அவங்க ரெண்டு பேரும் பேச்ச எடுக்காதீங்க. எனக்கு வர கோபத்துக்கு நல்ல கொதிக்கிற தண்ணியை தூக்கி ரெண்டு பேரும் தலையில ஊத்தலாம் போல இருந்துச்சு. ஏமாக்கா ஏமாக்காவா? என்ன எந்திரினே, மைனி எங்க வெளியே போயிட்டாவோ, எந்திரிச்சு கொஞ்சம் வானேன்னு கூப்பிட்டா அவன் பாட்டுக்கு கண்ணை மூடிக்கிட்டே மயிலு மயிலு மயிலம்மா என் தங்கச்சி எங்க போனம்மான்னு பாடிட்டு கிடக்கான். பெரிய பையனடான்னா பாத்திரம் எல்லாத்தையும் நான் நாளைக்கு காலையில கழுவி வைக்கேன், அதே மாதிரி துணியையும் நாளைக்கு காலையிலேயே நான் துவைச்சு புளிஞ்சு காய போடுதேன்னு உளறிட்டு கிடக்காரு. ரெண்டு பேர்ல ஒருத்தர் கூட நான் கூப்பிட்டதுக்கு கண்ணு முழிச்சு என்னன்னு கேட்கல. ரெண்டு பேரும் தூக்கத்திலே என்னத்தலாமா வீட்டுக்குள்ள கிடந்து பெனாத்திட்டு கிடக்காவோ. இதுல ஆளாளுக்கு கொரட்டை வேற. ச்சே, ஒரு அவசரத்துக்கு இப்படியாப்பட்ட ஆள்களை நான் பார்த்ததே இல்லம்மா. அப்பனும் மவனும் தின்னு தின்னு நல்ல கொழுப்பு எடுத்து போய் கிடக்காவோ. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சோறு தண்ணி இல்லாம போட்டாதான் வலிக்கு வருவாவோ. ஆள் ஆளுக்கு நம்மள டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்காவோமா. இந்த கூத்துல இவ வேற. நம்ம வீட்ல என்னமோ இடமே இல்லாத மாதிரி அவ பாட்டுக்கு அங்க இருந்து கிளம்பி இங்க வந்து படுத்து கிடக்கா. படுத்ததும் படுத்தது இல்லாம கொரட்டை வேற. ஆமா பெரியம்மா, அவ பாட்டுக்கு எல்லாரும் தூங்கிட்டு தான் இருக்காவோ. இதுல நம்ம ரெண்டு பேரும் தான் டார்ச்சர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். வேற என்னத்த செய்ய? பேசாம ஒரு மாலையை வாங்கிட்டு வாட்டி இவ கழுத்துல போட்டு போட்டு நம்ம பாட்டுக்கு பேசாம வீட்டுக்கு போய் சேருவோம். பெரியம்மா, அங்க பாருங்க, மைனி எந்திக்க மாதிரி இருக்கு. மேனகா, ஏமாடி மேனகா, ரேவதி, இவ ஒண்ணு எந்திக்கல. இந்த பக்கமா திரும்பி படுத்து மறுபடியும் கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்கா. ஏ கூறு கெட்டவள, இப்படி குத்து இருட்டுல கும்மாள அடிக்கிய, கொஞ்சமாவது கண்ணை முழிச்சு பாரு. பெரியம்மா, மைனி கீழே விழுந்துற போறாவோ, அப்புறம் தலையில அடிபட்டுச்சுன்னா அவ்வளவுதான், எல்லா விஷயமும் தலைகீழ மாறிரும். அட ஆமாமாக்கா, அது வேற பயமாலாம் இருக்கு. பெரியம்மா, பேசாம நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து மைனிய வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருவோமா? நீ வேற மக்கா, ராத்திரி போல நெஞ்சு கறிக்கேன்னு சொல்லிக்கிட்டு நானே ஒரே ஒரு தோசை தான் சுட்டு தின்ன பாத்துக்க. இதுல நம்மளால இவ்வளவு தூக்கலாம் கிடையாதும்மா. அப்ப வேற வழியே இல்ல, இங்கேயே படுத்துற வேண்டியதா. என்ன மக்கா சொல்லுத, இங்கேயே படுக்க போறோம்? ஆமா, மைனிகாரி இங்கதானே படுத்திருக்காவோ, அவங்களுக்கு பாதுகாப்பா நம்மளும் இங்கதானே படுத்தாகணும். ஐயோ போச்சு, இந்த பேய் பங்களா பக்கம் பகல்லையே நான் வர மாட்டேன். ஆனா இப்ப என் தலையெழுத்த பாத்தியா, பேய் பங்களா இல்ல, நட்ட நடு ராத்திரியில படுத்து தூங்க வேண்டிய நிலைமை. என்ன பெரியம்மா செய்ய, வேற வழியே இல்ல, படுத்து தூங்குவோம். அத்தாடி, நம்ம தூங்கணும்னு நினைச்சா கூட தூங்க முடியாது போலக்க. இந்த சத்தம் வேற அப்பப்ப வந்து பயம் காட்டிக்கிட்டே இருக்கு. தெரியுமா, ஒருவேளை உண்மையிலேயே இந்த நடு ராத்திரியில இங்க பேய் வந்துருமோ? இந்த நாய் ஊள விடுற சத்தத்தை கேட்டே நானே பயந்து போயிருக்கேன். நீ வேற பேய் கீன்னு சொல்லி மேலும் பயமுறுத்தாத. நான் பயமுறுத்தல பெரியம்மா. மணி இப்ப எத்தனை தெரியுமா? கரெக்டா பன்னெண்டு மணி. ஆஹா, பன்னெண்டு மணியா? எம்மா ரேவதி, காலையில உயிரோட இருந்தா பாப்போம். எல்லாம் இந்த பேதியில போவாளால வந்த வேண என்னை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கா? பேய் பங்களா. அதிகாலை நான்கு முப்பது மணி. நான் எங்க இருக்கேன்? எத்தே, ரேவதி. மக்களே, ரேவதி கூப்பிட்டியாமா? இல்ல பெரியம்மா. எத்தே, ரேவதி, மருமகளா, நான் எங்க இருக்கேன்? ஆகா, இது பாழடைஞ்ச பங்களா, பேய் பங்களா. இங்க நான் எப்படி வந்தேன்? மருமகளா, எந்திரிச்சிட்டியாமா? வா, நம்ம வீட்டுக்கு போவோம். என்ன இது, நம்ம வீட்டுக்கு போவோமா? ஆமா, இந்த பேய் பங்களாவுக்கு நான் எப்படி வந்தேன்? மைனி, என்ன மைனி நீங்க எதுவுமே தெரியாத மாதிரி பேசுதியே? ரேவதி, இவ எப்ப வந்தா? என்ன மருமகளா இப்படி விளையாடுத, எதுவுமே தெரியாத மாதிரி பேசுத? தெரிஞ்சு போச்சு எனக்கு, எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நல்ல மருமகளா இந்த வீட்டு குடும்ப குத்து விளக்கா இருக்கணும்னு நான் நல்லபடியா வீட்டுக்கு வந்தேன் பாத்தியா, அது என் தப்பு, எனக்கு இப்பதானே புரியுது. ஏன் மருமகளா என்னத்த போட்டு உளறிட்டு கிடக்க? ஆமா, நான் உளறத மாதிரிதான் இருக்கும். என் மைனி, என்ன மைனி பேசிக்கிட்டு இருக்கிய? என்ன பேசிக்கிட்டு இருக்கனா?
எல்லாம் உன் வேலை தானே. என்ன மைனியோ என்ன சொல்லுதிய? எல்லாம் ஏன் வேலையா? நான் என்ன பண்ணுனேன்? என்ன பண்ணுனியா? நாத்தனாரா இருந்து உன் வேலையை நீ காட்டாமலா இருக்க? நானே எங்க மாமியார் வீட்ல வந்து நல்லபடியா இருக்கணும்னு தான் வந்தேன். ஆனா உன் வேலையை நீ காட்டிட்டியே. தேவையில்லாம ரேவதி பத்தி எல்லாம் குத்தம் சொல்லிட்டு இருக்காத. தெரியும் தே, அவ வந்துட்டாள்ல, அவ கூட சேர்ந்து நீங்களும் என்ன பத்தி இப்படிதான் பேசுவீங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும் தே. ஏன்னா எங்க அம்மா வீட்டுக்கு நான் போனோம்னா எங்க அம்மாவும் நானும் சேர்ந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் எங்க மைனிகாரிய இப்படிதான் டார்ச்சர் பண்ணுவோம். ஆனா அதுவே திரும்ப எனக்கு வரும்னு நான் கனவுல கூட நினைக்கல. என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியிருந்தேன்னா நான் எப்பவோ எங்க வீட்டு பக்கம் போயிருப்போம்ல. இப்படி பாலடைஞ்ச பங்களால யாருக்கும் தெரியாம நட்ட நடு ராத்திரில என்னங்க தூக்கி கொண்டு வந்து போட்டிருக்கேளா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? ரேவதி, நான் நல்ல மருமகளா திருந்தி வந்திருந்தாலும் உன் வேலையை நீ காட்டிட்டேல. மைனி, தேவையில்லாததை பேசாதீங்க. நீங்க தான் ராத்திரி வீட்ல இருந்து கதவை திறந்துட்டு வந்து இங்க வந்து படுத்தீங்க. உங்களை தனியா விட்டுட்டு போக கூடாதுன்னு தான் உங்களுக்கு துணையா நானும் பெரியம்மாவும் இங்கேயே படுத்திருந்தோம். ஓஹோ, துணைக்கு படுத்திருந்தேல? துணைக்கு நான் இங்க இருந்து எங்கேயாவது தப்பிச்சு போயிருவேன்னு தானே நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே படுத்திருந்திருக்கீங்க. இதை நான் சும்மாவே விட மாட்டேன். ஹலோ போலீஸ் ஸ்டேஷன், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என் மாமியார் சம்பந்திகாரிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க. என்ன பெரியம்மா இது, மைனிகாரி இப்படி பேசிட்டு வராவோ? அதான் மக்கா எனக்கு ஒண்ணும் புரியல. ஒருவேளை அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டோ, அதான் அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு போறா. நான் தான் ராத்திரியே உங்ககிட்ட சொன்னோம்ல, பேசாம நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து அவங்கள தூக்கிட்டு போய் வீட்டுல கொண்டு போட்டுடலாம்னு. நீங்க தான் கேட்காம இங்கேயே படுத்து தூங்கலாம்னு சொன்னீங்க. இப்ப பாருங்க, காவலுக்கு நாம படுத்திருந்தோம், நம்ம மேலேயே பழிய போட்டுட்டு போறாவோ. காணாத குறைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேற போன் பண்ணி என் மாமியார் கிட்ட இருந்தும் என் சம்மந்திகாரிட்ட இருந்தும் என்ன காப்பாத்துங்கன்னு வேற சொல்லிட்டு போறாவோ. அடி பாவி, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒண்ணும் தெரியாம அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு போறா. என் மவ சொன்ன மாதிரி ராத்திரியோட ராத்திரியா அவளை தூக்கிட்டு போய் வீட்டுல கொண்டு போட்டிருக்கலாம். பெரியம்மா விடிஞ்சு போச்சுன்னு நினைக்கேன். மருமகளே, ஏன் மருமகளே நில்லு. மைனி மைனி, சரியான கிறுக்கி. இதான் சார் நடந்துச்சு. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து. சார், என் மருமக சொன்னதையெல்லாம் நம்பாதீங்க சார். நான் என் மருமகளை கொடுமையெல்லாம் ஒண்ணும் படுத்தல. ஆமா சார், என்ன நடந்துச்சுன்னா அதான் நான் சொல்லுதேன். யார் மணி? அவங்க எங்க பக்கத்து வீட்டுக்கார பாட்டி. இது நீங்க பேசாம இருங்க. அப்படியெல்லாம் சொல்லாத மருமகளே. பாவம் நம்ம மேனகா, அவளுக்கு ஒரு நியாயத்தை நம்ம வாங்கி கொடுக்காண்டமா? ஏதோ நான் கண்ணால பார்த்ததை போலீஸ்காரம்மா கிட்ட சொல்ல போறேன். நீ வேற அதை சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எதுக்குடி நமக்கு தேவையில்லாத பிரச்சனை எல்லாம்? யார் மாது? எம்மாடி, இது என் மருமவ, பேரு கவிதா. எதுவும் சொல்லாதீங்க டி, நமக்கு எதுக்கு வீண் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா நம்ம அக்கம் பக்கத்துல ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா நம்ம தானே எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும். ஆமா ஆமா, சரி என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. அம்மாடி, நேத்துக்கு ராத்திரி ஒரு பத்து பதினோரு மணி காணி இருக்கும். அந்த நேரம் பார்த்து சுசிலா வீட்டு கதவு டமார்னு திறக்க சத்தம் கேட்டுச்சு பாத்துக்க. நானும் எம்மாடி நம்ம வீட்டு பக்கத்துல ஏதோ இடி இடி விழுந்துட்டு போலக்கு நினைச்சு நானும் லேசா எட்டி பார்த்தேனா, என்னது கதவை நாங்க டமார்னு திறந்தோமா? அந்த சத்தம் இவங்க வீடு வரைக்கும் கேட்டுச்சா? கதவை திறந்து பார்த்தா அண்ணா நிக்கா உள்ள மேனகாவுக்கு மாமியாரும் சம்மந்தியாரையும் அவ ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த மேனகா பிள்ளைய தூக்கிட்டு போனாவ பாத்துக்கிடுங்க. என்னது, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் மருமகளை தூக்கிட்டு போனோமா? இங்க பாருங்கக்கா, என்ன நடந்ததுன்னு தெரியாம நீங்க உங்க இஷ்டத்துக்கு எங்க மேல பழிய தூக்கி போடாதீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. மேடம் பாத்தீங்களா மேடம், உங்க முன்னாடியே என்கிட்ட எப்படி சண்டைக்கு வரான்னு பாத்தீங்களா? பக்கத்து வீட்டுக்காரர் என் கூடயே இப்படி சண்டைக்கு வரான்னா மருமக கிட்ட சண்டை போடாமலா இருப்பா? நான் சொல்லதெல்லாம் உண்மை. என் ரெண்டு கண்ணால நான் பார்த்தேன். அம்மையும் மவளுமா சேர்ந்து மருமகளை தூக்கிக்கிட்டு போனாவோ. அதுவும் அந்த பேய் பங்களாவை பார்த்து தான் நடந்து போனாவோ. நானும் மேனகாவை போய் காப்பாத்தலாம்னு தான் போனேன். ஆனா அவ ரெண்டு பேரும் பேய் பங்களா பக்கமா போனாவா. எனக்கு அந்த பங்களாவை பார்த்தாலே பயம் பார்த்துக்கிடுங்க. பகல்லையே நாங்க அந்த வீட்டு பக்கம் யாரும் போக மாட்டோம். அதனாலதான் நான் என் பாட்டுக்கு என் வீட்டுல வந்து படுத்துக்கிட்டேன். கான்ஸ்டபிள், இவங்க ரெண்டு பேரையும் ஜீப்ல ஏத்துங்க.
Yes madam.
Madam, madam நாங்க சொல்றத கொஞ்சம் கேளுங்க மேடம். எல்லாம் ஸ்டேஷன்ல போய் பேசிக்கிடலாம். கான்ஸ்டபிள், ரெண்டு பேரையும் ஜீப்ல ஏத்துங்க. மருமோளே, என்ன நடந்ததுன்னு தெரியாம இந்த அக்கா என் மேல பழிய போடுதாவோ. எதுவும் பேசாதீங்கம்மா. வாங்க போவோம் வீட்டுக்கு. பேசாம இரு மருமோளே. மேனகா எவ்வளவு கவலையோட இருக்கா. அவளுக்கு ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசண்டாமா? ஆமா, இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் பத்தாது. எம்மாடி எம்மாடி மேனகா கவலைப்படாதம்மா. இந்த வீட்ல நாத்தனார் கொடுமை தாங்க முடியல.